தளபதி vijay ஜனநாயகன் ஜனவரி 9ஆம் தேதி வந்து படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துடைய ஆடியோ லான்ச்சு வர்ற டிசம்பர் 27ஆம் தேதி மலேசியாவில் நடக்குது. மலேசியாவில் புக்கிட் ஜலீல் ஸ்டேடியம் அப்படிங்கிற அந்த பெரிய ஸ்டேடியத்தில் நடக்குது. கிட்டத்தட்ட வந்து 35,000 பேர் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் வந்து மலேசியாவில் மட்டும் இல்லை, சிங்கப்பூர்ல இருந்தும் நம்மளுடைய நண்பர்கள் எல்லாரும் வராங்க. அவங்க நம்ம தமிழர்கள் எல்லாரும் வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்து பார்க்க போகிறாங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு $200 நினைக்கிறேன் டிக்கெட்டு, $200 டிக்கெட்டு. இவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக 300 ரிங்கெட்டு டிக்கெட்டு. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 ரிங்கெட்டுனா எப்படி ஒரு 3 2 6 ஒரு 6,000 ரூபாலேருந்து 7,000 ரூபா வரைக்கும் மினிமம் டிக்கெட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி. ஆனால் அங்கே வந்து $200 $150 அப்படிங்கிறது, $150ங்கிறது மினிமம் சொல்லியிருந்தாங்க. மினிமம் $150னா அது கிட்டத்தட்ட வந்து ஒரு 10,000 ரூபா கிட்ட வருது சிங்கப்பூர்லேருந்து. பட் இருந்தாலுமே வந்து சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நிறைய பேர் வந்து தளபதி விஜயோடைய ஃபேன்ஸ் இருக்காங்க, யங்ஸ்டர்ஸ். அவங்க எல்லாரும் வரப்போகிறாங்க, வந்து இந்த ஆடியோ லான்ச்சை பார்க்க போகிறாங்க. இந்த ஆடியோ லான்ச்சோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி vijay அவருடைய அந்த படத்துடைய ஆடியோ லான்ச்சில் தனுஷ் அவர்களும் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மற்றும் பல திரையுலக பிம்பங்கள், பிரபலங்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. அப்படி பெரிய ஜாம்பவான் கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. காரணம் என்னன்னா, இந்த படம் வந்து விஜயோடைய லாஸ்ட் படம். அந்த லாஸ்ட் படங்கிறதுனால அதுவும் அரசியலுக்கு வரப்போறாரு. அரசியலுக்கு வந்ததுனால வந்து இந்த படத்தை வந்து இப்படி பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ சொன்னப்போ வந்து என்னன்னா, அந்த பொலிட்டிக்கல் சட்டையராக இந்த படம் இருக்குமானா எஸ் இருக்கும் அப்படின்னு இருக்காரு. ஸோ பொலிட்டிக்கல் சட்டையராக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த படத்தில் டயலாக் எப்படி இருக்கும், பாட்டு எப்படி இருக்கும். ரெண்டு பாட்டு ரிலீஸ் பண்ணுறான்னாங்க, ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணுங்க, இன்னொரு பாட்டு இன்னும் ரிலீஸ் பண்ணல. நடுவில் திரு AVM Saravanan அவர்கள் மறைவு காரணமாக அது அப்படி தள்ளி வைக்கப்பட்டது. பட் இருந்தாலுமே பண்ணிடுவோம் அப்படின்னாங்க, இன்னும் பண்ணலை. ஸோ அதனால் இந்த பாட்டு வந்து வந்ததுக்கு அப்புறமும் அதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன பாட்டெலாம் வரப்போகுது, அன்னைக்கு எப்படி ட்ரெய்லர் வந்து வெளியிட போகிறாங்க, ஜனநாயகனுடைய ட்ரெய்லர் எப்படி இருக்க போகுது, யாரெல்லாம் மற்ற நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதெல்லாம் ஆர்வமாக இருக்கிறாங்க. So the craze of Thalapathy, தளபதிக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு இடத்துலையும் சின்ன சின்ன குழந்தைகளும் அவர் வந்து தளபதி தளபதி தளபதினு சொல்லி vijay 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 uncle vijay vijay விஜய்னு எல்லாருமே வந்து அப்படி ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஆர்டிஸ்ட். பட் ஆனால் என்ன ஒரு பர்சனலாக என்னோட ஃபீலிங் என்னன்னா, எப்பவுமே நான் அதை சொல்லுவேன், அவர் நடிக்கிறதை நிறுத்துறேன்னு சொல்றது எனக்கு மிகப்பெரிய வருத்தம் தான். ஏன்னா நான் ஒரு சினிமாவை பயங்கரமாக லவ் பண்ணுற ஒருத்தர். அப்படி லவ் பண்ணும்போது I like competitions, I like variations, I like versatility. ஒரு பக்கம் அஜித் சார், ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார், ஒரு பக்கம் vijay சார், அப்படி நடிக்கும்போது சிவகார்த்திகேயன் ஒரு பக்கம், vijay Sethupathi ஒரு பக்கம், தனுஷ் ஒரு பக்கம், சிம்பு ஒரு பக்கம் வரும்போது தான் திரைப்படங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதாகவும், அதே சமயத்தில் வந்து ஒவ்வொரு திரைப்படமும் வந்து நமக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
அதில் ஒருத்தர் மட்டும் வந்து நான் நடிக்க மாட்டேன்னு சொன்னது எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் தான். பட் ஆனால் தான் நான் ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் vijay வந்து. அவர் நான் மறுபடியும் அதான் சொல்கிறேன், is always young, he's always young. அவருக்கு வயசே ஆகலை, அவருக்கு யங். இன்றைக்கும் ஒரு காலேஜ் நடிக்கிறேன், காலேஜ் படிக்கிறேன் அப்படின்னு படம் பார்த்தா படம் நடித்தாருன்னா ஓடும், பார்ப்பாங்கோ, அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட ஆர்டிஸ்ட் தான் vijay. ஸோ அவர் வந்து நான் நிறைய படங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். ஸோ அப்படி வந்து கண்டிப்பாக வந்து அவர் படங்கள் வந்து அரசியலுக்கு வந்திருந்தாலும் படங்கள் பண்ணலாம், அதுக்கான டைம் ஒதுக்கி பண்ணலாம். பண்ணார்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன் இப்போ வந்து ஒரு நம்ம இவர் பவன் கல்யாண் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் படம் பண்ணலையா? அவர் பண்ணார்ல. சிரஞ்சீவி சார் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் படம் பண்ணலையா? பண்ணார்ல. ஈவன் பவன் கல்யாண் ஒரு முக்கிய பொறுப்புலையும் இருக்கார். பொறுப்பில் இருக்க ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆச்சு இல்லை. ஸோ அப்போது அந்த மாதிரி பண்ணாருன்னா that will be treat for the fans. ஃபேன்ஸ்னு ஒன்று இருக்காங்க. அரசியல் பொது நோக்குங்கிறது வேற, பட் ஃபேன்ஸ்னு ஒன்று இருக்காங்க. பட் இது லாஸ்ட் படம்னு சொன்னதுனால பயங்கரமான எதிர்பார்ப்பு. அந்த சமயத்தில் என்னென்னா, vijay சார் வந்து கோட் படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது சிவகார்த்திகேயன் அந்த கெஸ்ட் அப்பியரன்ஸ் வந்திருக்கும்போது அந்த துப்பாக்கி எடுத்து இவனை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு, நீங்கள் ஏதோ முக்கியமான வேலையாக போகிறதா தெரியுது, நீங்கள் போங்க, இவனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ தேட்டரில் பயங்கர கிளாப்ஸ். அதாவது என்னென்னா, நீங்கள் முக்கியமான வேலையாக போகிறதா தெரியுது அப்படின்னா நான் அரசியலுக்கு போகிறேன், நீங்கள் இதை பார்த்து அப்படி ஒரு விஷயத்த ஒரு இனிமேல் சினிமா இண்டஸ்ட்ரி நீங்கள் பார்த்துங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அதை ஒரு டயலாகாக பார்க்காம சிவகார்த்திகேயன் என்ன பண்ணியிருக்காருன்னா, உண்மையிலேயே வந்து யோசித்து இல்லை இல்லை நம்ம அது மாதிரி தான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜனநாயகன் படம் வந்து 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னா பொங்கலுக்கு சிவகார்த்திகேயன் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து சிவகார்த்திகேயனுடைய 25வது படம் அப்படின்னாங்க பராசக்தி. ஸோ பராசக்தி வந்து ரிலீஸ் ஆக போகுது. பராசக்தியோட சேர்ந்து ஜனநாயகன் வர்றதுனால இப்போது படக்குழுவினர்கள் யோசிக்கிறாங்க, எப்படி தளபதி படத்தோட சேர்த்து ஒழிகிறது. தளபதி படம் ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த தளபதி படத்துக்குன்னு ஒரு தனி மாசம் இருக்கும், பெரிய கிரேஸ் இருக்கும். அப்படி தளபதி படத்துக்கு வந்து பார்க்க வரவங்க சிவகார்த்திகேயன் படத்துக்கு அடுத்தது வரணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது வர முடியுமான்னு தெரியாது. டிக்கெட் எப்படி போக போகுது, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பாதிக்கப்படும், ஸ்க்ரீன்ஸ் பாதிக்கப்படும், இதுக்கு 4 ஸ்க்ரீன் தரோம், இதுக்கு 2 ஸ்க்ரீன் தான் தரோம், இதுக்கு பால் ஷோ நைட் ஷோ தரோம், அப்படி பண்ண முடியாது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு ரெண்டாவது வந்து பர்சனலாக தன்னுடைய ஃபீல்டில் வந்து சிவகார்த்திகேயன் தனிப்பட்ட ஒரு ஆளாக ஒரு எந்த விதமான சினிமா பேக்ரவுண்டும் இல்லாமல் முன்னேறி வந்த ஒரு நடிகர். அவர் வந்து ஒரு ஒரு காமெடி நடிகராக, ஒரு காமெடியனாக எல்லாருக்கும் வந்து அறியப்பட்டு ஒரு ஹீரோவாக வலம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மாஸ் ஸ்டாராக வந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ அவருடைய 25வது படம் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ அந்த 25th film release பண்ணுறப்போ அவர் வந்து ரொம்ப கான்ஷியஸாக அதை பார்க்குறாப்புல, சரி ஓகே கொஞ்சம் தள்ளி போகலாம் அப்படின்னா. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஜனவரி 9ன்னா 9 பொங்கல் ரிலீஸ் இதெல்லாம் இப்படி இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம இந்த படங்கள் தான் பார்க்க போகிறோம், இதுதான் இது பண்ண போகுது, நாம் வந்து ஜனவரி 9னா அப்போ ஒரு பொங்கல் கழித்து பிப்ரவரியில் படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ பிப்ரவரியில் ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, இல்லை இன்னொன்று ஆடட் இருக்குங்க. அதாவது என்னன்னா, சிவகார்த்திகேயனுக்கு 25வது படம், ஜிவி பிரகாஷுக்கு 100வது படம், 100th film ஒரு மியூசிக் டைரக்டருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஜிவி பிரகாஷுக்கு 100வது படம், சிவகார்த்திகேயனுக்கு வந்து 25வது படம் அப்படிங்கும்போது 100வது இசை ஆல்பம் அதுதான் போட்டிருக்காங்க, 100வது இசை ஆல்பம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய செலிப்ரேஷனாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அது மாதிரி தான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இந்த படத்தை தளபதி நடித்த ஜனநாயகன் படத்துக்காக சற்றே தள்ளி வைக்கிறார்கள் படக்குழுவினர்கள். பராசக்தி வர்றதை நம்ம பிப்ரவரி மாதம் வச்சுக்கலாம், ரொம்ப மிக்ஸ் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா ஃபஸ்ட் வீக் ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் செகண்ட் வீக்கில் தேட்டர்ஸில் இன்க்ரீஸ் பண்ணி இல்லை பயங்கர க்ரேஸ் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆகும், அது நடக்கும். ஏன்னா இந்த படம் தான் என்னோடய கடைசி படம்னு சொல்கிறதும், பாலிடிக்ஸ் நான் வரப்போகிறேன்னு சொல்கிறதும், நார்மலாக நான் இன்றைக்கி தான் லாஸ்ட் வரப்போகிறேன் அப்படின்னு சொன்னாவே எல்லாரும் ஒரு தடவை வந்து பார்ப்பாங்க, கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதாவது vijay ஃபேனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ஜென்ரல் காமன் ஃபேன்ஸ் கூட வந்து பார்ப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய எமோஷ்னல் கனெக்டுங்க. இது வந்து நான் தயவுசெய்து இது வந்து கிண்டலுக்கு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா மறுபடியும் அப்படி தான் நீங்கள் எல்லாரும் கமெண்ட் போட போகிறீங்க, உடனே அவர் கிண்டல் பண்ணுறாரு. நான் கிண்டல்லாம் பண்ணவே இல்லை. நான் இப்பவும் அதான் சொல்கிறேன், அவர் ஒரு நல்ல நடிகர். அரசியலுங்கிறது வேற நோக்கு, அந்த அரசியலில் பேசுறதுங்கிறது வேற, கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். ஸோ இப்போ இது வந்து நம்ம ஊரில் தாம்பரத்துலேருந்து எக்மோருக்கு வந்து ஒரு மீட்டர் கேஜி ட்ரெயின் ஒன்று போச்சு. இந்த மீட்டர் கேஜி ட்ரெயினுங்கிறது சின்ன தண்டவாளம், இப்போல்லாம் பிராட் கேஜ் தான் இருக்குது. இந்த மீட்டர் கேஜி ட்ரெயின் வந்து கடைசி நாள் அன்றைக்கி தான் கடைசின்ட்டாங்க. பல ஆண்டுகளாக ஓடின ட்ரெயின் அது, அன்றைக்கி தான் கடைசின்ட்டாங்க. நம்ம மக்களுக்கு எப்பவுமே எமோஷனல் கனெக்ட் ஒன்று உண்டு. நேராக போயிட்டு அந்த ட்ரெயினில் எல்லாரும் உட்காந்து ஒரு தடவை பார்த்துட்டு சில பேர் கண்ணீர் வடித்தாங்க. பல பல பேருக்கு அதில் நட்பு இருந்திருக்கு, பல பேருக்கு காதல் இருந்திருக்கு, பல குழந்தைகள் அதில் முத முதல்ல ட்ராவல் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயங்க அது. அந்த எமோஷ்னலான விஷயத்துக்கு எல்லாரும் அந்த லாஸ்ட்டான அந்த ட்ரெயினை பார்த்துருந்தாங்க. அந்த ட்ரெயினை எங்கே அனுப்புனாங்கன்னா அந்தமானுக்கு அனுப்பிட்டாங்க. அப்போ என்னன்னா, சுனாமி வந்தப்போ எல்லாரும் ஃபீல் பண்ண ஒரு விஷயம், இந்த ட்ரெயின் அந்தமானுக்கு அனுப்பிடாம அது கரெக்டாக இருக்கா அப்படின்னாங்க. அப்போது ஒரு ட்ரெயின் பாதிக்கப்பட்டது. இனிமேல் அது பலரோட நினைவுகளில் இருக்குது. அந்த ட்ரெயின், அது நம்ம ட்ராவல் பண்ண ட்ரெயின். சில பேர்லாம் தன்னுடைய அதோடைய அந்த ட்ரெயினில் வந்து தன்னுடைய குழந்தை பருவத்திலிருந்து ஒரு வயசாகி முதியவராகி 70-75 வயசு வரைக்கும் அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணவங்களாம் இருக்காங்க. So that's an emotional. என்ன மாதிரி தமிழ் சினிமாவில் ஒரு பர்டிகுலர் ஜென்ரேஷன் வந்து vijay அவருடைய படத்தை பார்க்குறது அப்படிங்கிறது தன்னுடைய சின்ன வயசுலேருந்து பார்த்து வந்து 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 இப்படி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது, இல்லைங்க இனிமேல் ஒரு படம் நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லும்போது it's actually shocking, ஒரு ஷாக்கிங், ஒரு எமோஷ்னல். நான் பொய் சொல்ல, எனக்கே வந்து ஒரு செகண்ட் வந்து அது சொல்லும்போது ஒரு கண் கலக்கம் ஏற்படும். ஏன்னா நான் சினிமா விரும்பக்கூடிய ஒரு ஆள், சினிமாவில் இருக்கணும், படம் நடிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. அதனால தான் நான் இப்போ கூட சமீபத்தில் ஒரு எல்லா இடத்துலையும் சொன்னேன், இல்லை இல்லை அவர் 27 படம் நடிப்பார், ரசிகர்கள் வேண்டுகோள் என்னங்கன்னு சொல்லுவார் அப்படின்னு. இதை பல பேர் கிண்டலாக எடுத்துக்கிட்டாங்க. கிண்டல் கிடையாது, அது வந்து அது அரசியலை சார்ந்து நான் சொல்கிறேங்கிறது கிடையாது. உங்களுக்கு தெரியாது, நீங்கள் இப்போ இருக்கிற தளபதி ஃபேன்ஸ்லாம் எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு நாள் கண்ணீர் வடிப்பீங்க. நீங்கள் உண்மையான ஃபேனாக இருந்தால் நாங்கள் வடிப்போம், நாங்கள்லாம் உண்மையான ஃபேன். நீங்கள் உண்மையான ஃபேனாக இருந்தால் நீங்கள் ஒரு நாள் கண்ணீர் வடிப்பீங்க. ஏன்னா அது ஒரு எமோஷனல் கனெக்ட். vijay sir வந்து மறுபடியும் படம் நடிக்க மாட்டாரா அப்படிங்கிறது ஒரு எமோஷனல் கனெக்ட். ஏன்னா பார்த்து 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 பழக்கமாச்சு. நம்ம ட்ராவல் பண்ண ட்ரெயின் மாதிரிங்க, நம்ம ட்ராவல் பண்ண ட்ரெயின் மாதிரி. அந்த ட்ரெயினில் நம்ம காதல் ஒரு vijay படம் பார்த்துட்டு வந்தவனுக்கு, எனக்கு வந்து ஒரு vijay படம் பார்க்கும்போது நான் அழுதுட்டுருக்கேன். நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு ஒரு பிரேக்கப் அப்போ நான் அழுதுட்டுருக்கேன். கில்லி படம் பார்க்கும்போது, நீ ஸ்டில் ரிமெம்பர் தேவி தேட்டரில் அந்த படம் பார்க்கும்போது ஒரு பிரேக்கப், அதை நான் அழுதுட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த ஒரு நினைவுகள் இருக்குல்ல, அந்த நினைவுகள் சாதாரணம் கிடையாது. அதனால தான் சொன்னேன், இப்பவும் சொல்கிறேன், இது கடைசி படமாக இருக்கக்கூடாது. vijay இன்னும் நிறையா நடிக்கணும். அவர் அரசியல் போனாலும் பரவாயில்ல, அப்பப்போ படங்கள் வரணும், ஸ்க்ரீனில் வரணும். அது அவருடைய ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய ட்ரீட். சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸான நாங்கள்லாம் என்ன சொல்கிறோன்னா, எங்களுக்கு அடுத்து வந்த ஜென்ரேஷன் தானே, எங்கள் தம்பிங்க தானே, என் தம்பிங்கெல்லாம் பிடிச்ச ஒருத்தர் இருக்கார், அவர் படம் நடிக்கட்டுமே. நாங்கள் ஒரு சந்தோஷமாக இருக்கோம்ல. இன்றைக்கி படையப்பா ரிலீஸ் ஆகும்போது, இன்றைக்கி எங்கள் சூப்பர் ஸ்டார் அடுத்த 2 படம் பண்ணும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல, அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறோமே, அது அந்த பசங்க அனுபவிக்கட்டுமே, அதுக்காக தான் சொன்னது. ஸோ டெஃபினட்டாக பார்ப்போம், எதிர்பார்ப்போம். பட் இந்த படம் இப்போதைக்கு சிவகார்த்திகேயன் எடுத்த முடிவு, அதை தான் சொல்லணும்னு நினச்சேன். வெயிட் பண்ணி பார்ப்போமே, ஜனவரி 9 ஜனநாயகன் எப்படி இருக்குன்னு.